அன்புள்ள பிதாவே சுதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதரம் கேடகமே சுதரம் புகழிடமே சுதிரம் இரத்த கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சுதுரம் துதிக்கு பாத்திரரே சுதுரம் தூயவரே சுதிரம் இரட்சகரே சுதரம் ஹாவியானவரே சுதுரம் எகவா நிஷியே சுதிரம் எகவா சம்மா சுதரம் எகவா சாலோம் சுதரம் எல்சடாய் சுதிரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதிரம் விடியற் காலத்து விண்மீனே சுதிரம் நீளி புஷ்பமே சுதரம் ஜீவ அப்பமே ஜீவ பலியே சுதிரம் வற்றாத நீருற்றே சுதிரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக சுதிரம் உம்முடைய கிருபையால் பழைத்திருப்பதற்காக சுதிரம் உம்முடைய கிருபை இசமையான பாதையில் வழி நடத்துவதற்காக சுதரம் சுதோதர மாண்டவரே கர்த்தாவே செப்டம்பர் ஒன்பது புதிய நாளை கொடுத்ததற்கு ஆசூரம் புதிய நாளை ஆசீர்வத்திற்கு ஆசூத்திரம் புதிய நாளில் உண்ண உணவு முடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்கு ஆசோதனம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்கு ஆசோதிரம் பொருளாதாரத்தை உயிர் காசுறம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்தற்கு ஆசூதிரம் சுதோதிர மாண்டவரே சுதோதிரம் கர்த்தாவை வருகையிலும் பின் போகையிலும் முன்னும் பின்னும் வளப்பக்கம் இடப்பக்கம் வந்து பாதுகாத்ததற்கு ஆசோதிரம் எங்கள் தலைமையில் இருந்த ஆசீர்வத்திற்கு ஆசூத்திரம் எங்களுக்கு கெடுதல் விளைக்கிற பிசாசினை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம் கர்த்தாவே சோதரம் சோதரம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜீசஸ்